பார்வையற்றவனுக்கு வைரக்கல் கூட கூழாங்கல்லாகத்தான் இருக்கும். காதலில் நானும் ஓர் பார்வையற்றவனாகத்தான் இருந்தேன் உன்னை காணும் வரை. கிடைக்காத மனதிற்காய், ஒட்டாத உறவுக்காய் பசி மறந்து விழி திறந்து உறக்கம் தொலைத்து தலையணையில் கண்ணீர் காவியம் எழுதிய காலம் அது. இன்று நினைத்தாலும் வெறுப்பு மட்டுமே வருகிறது. ஏற்க மறுத்த அவள் மீதல்ல, எட்டாக்கனிக்கு கொட்டாவி விட்டெழுந்த என் மீது மட்டும்தான். மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்கிறேன் போலும். கடைசி வரை புரிந்து கொள்ளாத அவளினாலே முப்பொழுதும் என்னை பற்றிய சிந்தனையில் வாழும் என்னுயிராய் நீ கிடைத்தாய். நாம் நினைப்பதொன்று, கடவுள் நினைப்பது வேறொன்று. நான் எப்போதும் உன்னை மட்டுமே நினைத்து பார்க்கும்படி செய்துவிட்டான். இந்த நொடிப்பொழுது வரை உன்னை நினைத்து துடிப்பது என் இதயமாக மட்டும்தான் இருக்கும். என்னை பெற்றவளின் அன்பை ஆயுள் வரை அனுபவிக்கப் போகும் பாக்கியசாலி நான் தான். என்னவளாக நீ வந்த நாளிலிருந்து. சொர்க்கத்தில் தான் தேவதைகளை காண முடியும் என்பார்கள். நான் மட்டும் நாளாந்தம் உன் வடிவில் பார்க்கின்றேன். வரமாக நீ கிடைத்தால் நான் தவம் பலவும் செய்வேனடி. என் முதல் காதல் நீ, என் நிழலானவள் நீ, என்னுள் நிஜமானவள் நீ, என்றும் எனக்குள் நிரந்தரமானவளும் நீ. வலிகள் கூட சுகமானது என்பதை நன்றாக உணர முடிகின்றது தொலைவிலிருந்தும் தொடரும் நம் உறவால். காதலிக்கும் பெண்ணை தேவதையாக பார்த்து கொள்ள நினைக்கும் சாமானிய காதலான என்னிடம் காலம் முழுவதும் கண்ணுக்குள் வைத்து காத்திருப்பேன் என்று வந்தவள் நீ. நான் வாழும் இந்த வாழ்க்கை உனக்கானது. என் நினைவுகளெல்லாம் உன்னிடமே வசமானது. நமது பந்தம் நிரந்தரமானது, நினைவுகளால் மட்டுமல்ல, கல்லறையிலும் கூட.